இந்த நோர்தர்ன் சீ ரூட் அதன் சாத்தியக்கூறுகளும் அதற்குரிய தேவைகளும் அதற்குரிய கட்டுமானங்களும் இதுதான் இதற்குரிய அடிப்படை காரணமாக இருக்கும் என்பதை நான் சிலேடையாக சிந்திக்கின்றேன். ஆனால் சில வேளைகளில் வேறு காரணங்களும் இருக்கலாம். பனாமா கால்வாய் மற்றும் கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக்குவது, மற்றது கிரீன்லாந்தை கையகப்படுத்துவது, இவையெல்லாம் இந்த கடல் சார்ந்த போக்குவரத்துகளையும் அமெரிக்காவின் பொருளாதாரம், இந்த அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற அவரது நிலைப்பாட்டை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அவர் சீனாவிற்கு எதிரான பொருளாதார நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் விவகாரம் என்பது அவர் அதாவது ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிடுகின்றார் என்றால் இது இராணுவ முறைகளின் மூலமல்ல, பொருளாதார நகர்வுகளின் மூலம் இவ்வாறான ஒரு அணுகுமுறையை தான் சாதிக்க விரும்புவதாக. இங்கே டொனால்ட் ட்ரம்புக்கு உள்ள அதீத வசதி என்னவென்றால் அவர் பெற்ற அதி பெரும்பான்மை என்பது அவரை எந்தவித ஒரு நடவடிக்கைக்கும் உள்ளாகுவதற்கான தடைகளை விதிக்காது. கனடா விவகாரத்தில் அவருக்குள்ள விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் அதாவது வந்து நோர்தர்ன் சீ ரூட் என்பது திறக்கப்படுமாக இருந்தால் கனடா அதனில் பெரும் அதாவது வந்து ஆதாயத்தை பெறுகின்ற நாடாக இருக்கும். அந்த நொதர்ன் சீ ரூட்டை ஒட்டியதாகத்தான் இந்த கிரீன்லாந்து என்கின்ற டென்மார்க்கின் ஒரு சுயாதீன பிரதேசம் கூட இருக்கின்றது. இப்பொழுது அதை கூட குறிவைக்கின்றார். இரண்டாவது நேட்டோ நாட்டின் மீது தனது கருத்தியலை வன்மமாக திணிக்கின்றார். கனடா ஆனது ஒரு அதாவது வந்து தன்னிச்சையான பொருளாதார நடவடிக்கைகளையும் முனைப்புகளையும் கொண்ட ஒரு நாடு. அது யாருடன் இணையும், யாருடன் எவ்வாறான பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதில் எந்தவித கட்டுப்பாடுகளையுமே அது ஏற்றுக்கொள்வதில்லை பிற நாடுகளில் இருந்து. அத்தோடு ஆரம்ப காலத்தில் இது ஒரு பகுதியாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அதன் தொடர்ச்சியான அந்த வன்மம் நிறைந்த நடவடிக்கைகள் மூலம் அது சாத்திய பா பாடுள்ள விடயமாக ஆக்குவதற்கு முயற்சிப்பதற்கான காரணம் உண்மையிலேயே அவர் அவ்வாறு ஒரு நாளும் செய்ய போவதில்லை.
Can Smile Dental, Orthodontics, Implants, Oral Surgeries, Emergency Dental Care, Doctor Bobby Sandy இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம். ஏசியா, யூரோப், மிடில் ஈஸ்டில் சேவை செய்து இப்பொழுது கனடாவில் மிசிசாகாவில் டாக்டர் ஆர் மோகன் டென்டல் ஆபீஸ் இருந்த அதே இடத்தில் தமிழில் பேசி ஆலோசனை பெற doctor Bobby Sandy, Dixie and Dundas, இலக்கம் முப்பது முப்பத்தி மூன்று பல்ஸ்டான் ரோடு, யூனிட் இருநூற்று ஆறு, nine O five nine four nine five six five six, nine O five nine four nine five six five six. Can Smile Dental.
C M R Tamil F M அலைகளில் உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். காலை வேளையில் இன்று மீண்டும் ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாக பேச இருக்கின்றோம். அதே நேரத்தில் இதுவரை காலமும் இல்லாமல் கனடாவும் தன்னுடைய பங்களிப்புக்கு ஏட்டிக்கு போட்டியாக தகவலை வெளியிட்டிருக்கின்ற ஒரு நிலையில் இன்று அது குறித்து பேச இருக்கின்றோம். தொடர்ந்து அமெரிக்காவினுடைய இன்னும் ஒரு மாநிலமாக கனடா இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவர் சார்ந்தவர்கள் தெரிவித்து வருகின்ற நிலையில் இந்த விடயத்தை மீண்டும் மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்து வருகின்ற ஒரு விடயம் என்பது மக்கள் மத்தியிலும் தற்பொழுது பேசு பொருளாக இருந்தது. கனடாவினால் இதுவரை காலமும் அது நகைச்சுவையாக பார்க்கப்பட்ட நிலை மாறி இன்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தன்னுடைய சமூக வலை பக்கத்தில் இது அவ்வாறான ஒரு விடயம் அல்ல என்று தெரிவித்திருக்கின்றார். காட்டமான ஒரு தகவலாக அந்த சமூக வலைத்தள பதிவும் இருக்கின்றது. அதே நேரத்தில் மெலனி ஜோலை அவர்களும் இப்பொழுது இந்த விடயம் தொடர்பாக தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது இப்பொழுது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அதே நேரத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அணுகுமுறைகளை பார்க்கின்ற பொழுது அவர் பதவியேற்க முன்னரே சில விடயங்களை தான் சாதித்து விட வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கின்றார். அதற்கான விடயங்களை அவர் மிகவும் காட்டமாக ஒரு அதிகார தொனியில் தெரிவிக்கின்ற விடயமும் இருக்கின்றது. அது ஹமாஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே போன்று இந்த கனடா அமெரிக்கா பிரச்சனையாக இருக்கலாம். அதே நேரத்தில் கிரீன்லாந்து மற்றும் பனாமா இந்த இரண்டு நாடுகளையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர எத்தனிக்கின்றார். அல்லாது அவர்கள் அதற்கு தங்களுக்கு பச்சை கொடி காட்டாது விட்டால் இராணுவத்தை அனுப்ப இருப்பதான செய்தியையும் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே அவர் பதவியேற்க முன்னரே பல அணுகுமுறைகளை செய்ய எத்தனிக்கின்றார் என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. இதற்கான காரணங்கள் என்ன, இதனுடைய பின்புலம் என்ன என்பது தொடர்பாக பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், இந்த கனடாவினுடைய விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே பல தடவைகள் நாங்கள் பேசியிருந்தாலும் கூட இன்று ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்த விடயத்தை தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். அவர் பதவி விலகுவது உறுதியாக இருக்கின்ற நிலையில் இனி அமெரிக்காவோடு பகைத்தால் பிரச்சனை இல்லை என்ற ரீதியில் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றாரா என்ற ஒரு கேள்வி எழும். அதே போன்று இனி புதிதாக பதவியேற்க இருப்பவர்களுக்கு இந்த விடயத்தை கையாள்வதில் எவ்வாறான பிரச்சனை நிலவப் போகின்றது என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. ஏற்கனவே இவர் இந்த சில விடயங்கள், அதாவது இந்த வரி விதிப்பு தொடர்பாக பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார். அதற்கு ஒரு சமிக்கையை காட்டியிருக்கின்ற நிலையில் புதிய அரசாங்கத்திற்கு அது ஒரு சுமையாக மாறிவிடுமோ என்ற கேள்விகளை இப்பொழுது எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் கேள்விகளாக கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இதற்கும் பதிலளிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு பிரதமருக்கு இருக்கின்ற நிலையில் இப்பொழுது காட்டமாக அவர் ஒரு தகவலை தன்னுடைய சமூக பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். இதை எப்படி நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது நாங்கள் ஏற்கனவே கதைத்த விவகாரங்களாக இருந்தால் கூட நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கின்ற அழுத்தங்கள் என்பன இவ்வாறான வேண்டுகோள்கள் மற்றும் கருத்து பரிமாற்றங்கள் மூலம் இடம்பெறுகின்றன. குறிப்பாக இந்த நீங்கள் குறிப்பிட்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் விவகாரம் என்பது, அவர் அதாவது ஒரு விடயத்தை தெளிவாக குறிப்பிடுகின்றார் என்றால் இது இராணுவ முறைகளின் மூலமல்ல, பொருளாதார நகர்வுகளின் மூலம் இவ்வாறான ஒரு அணுகுமுறையை தான் சாதிக்க விரும்புவதாக.
இங்கே டொனால்ட் ட்ரம்புக்கு உள்ள அதீத வசதி என்னவென்றால் அவர் பெற்ற அதி பெரும்பான்மை என்பது அவரை எந்தவித ஒரு நடவடிக்கைக்கும் உள்ளாகுவதற்கான தடைகளை விதிக்காது. ஆனால் அவ்வாறான ஒரு செயற்பாடுகளை அவரால் செய்ய முடியுமா என்கின்ற கேள்விதான் இங்கே இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், கனடா அண்டை நாடு மாத்திரமல்ல, நேட்டோவின் முக்கிய பங்காளி. எனவே நேட்டோ அமைப்பில் உள்ள ஒரு நாட்டை இவ்வாறு கூறுவது என்பது நேட்டோ அமைப்பையே அவமி என்ற ஒரு அவமதிப்பது போன்றோ அல்லது நேட்டோவின் உறுதித்தன்மையை குலைப்பது போன்றோ இருக்கின்றது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்புக்கு இருக்கின்ற இன்னொரு பிரச்சனை, இப்போ உக்ரைன் போர் தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கின்ற கருத்து கூட ஒரு வியப்பான அல்லது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கருத்தாக அமைந்திருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அவர் கூறுகின்றார், ரஷ்யாவினுடைய நிலை தனக்கு புரிகின்றது. ரஷ்யா தற்பொழுது ஆக்கிரமித்துள்ள நாடு, அதாவது உக்ரைன், நேட்டோவுடன் இணைவது என்பது தனது வாசல் படியில் எதிரி நிற்பது போல, எனவே அது தனக்கு புரிகின்றது என்று இவ்வாறான கருத்துக்கள் மூலம் அவர் கூற விடுகின்ற விடயம் எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், தனது நலனுக்கு ஏற்ப உலகை மாற்றுவதற்காக.
ம்
இங்கே சில உண்மைகள் கூட இருக்கின்றன. என்னவென்று சொன்னால், அமெரிக்கா, அதாவது வந்து நீங்கள் குறிப்பாக எடுத்து பார்த்தீர்களானால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் அவையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசுகின்ற பொழுது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற ஒரு கொள்கையை முன்வைத்திருந்தார். அதற்கான காரணம் என்னவென்றால், சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் முனைப்பு கொண்டுள்ள விடயம், குறிப்பாக சீனா. இப்பொழுது பனமா கால்வாயை எடுத்து பார்த்தீர்களானால், பனமா கால்வாயை ப சில துறைமுகங்களை வழிநடத்துவது கூட சீன நிறுவனங்கள். இது போன்ற செயற்பாடுகள் காரணமாக அவரது கருத்துக்கள் இருந்தாலும் கனடா விவகாரத்தில் அவருக்குள்ள விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் கடந்த அதாவது வந்து நோர்தர்ன் சீ ரூட் என்பது திறக்கப்படுமாக இருந்தால் கனடா அதனில் பெரும் அதாவது வந்து ஆதாயத்தை பெறுகின்ற நாடாக இருக்கும். அந்த நொதர்ன் சீ ரூட்டை ஒட்டியதாகத்தான் இந்த கிரீன்லாந்து என்கின்ற டென்மார்க்கின் ஒரு சுயாதீன பிரசேனம் கூட இருக்கின்றது. இப்பொழுது அதை கூட குறிவைக்கின்றார். இரண்டாவது நேட்டோ நாட்டின் மீது தனது கருத்தியலை வன்மமாக திணிக்கின்றார்.
இது எந்த அளவுக்கு சாத்தியம்? அதாவது அவர் தான் பதவியேற்கின்ற பொழுது இதனை கையளிக்காது விட்டால் தான் இராணுவ நடவடிக்கை எடுப்பதற்கும் தயங்க போவதில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது சாத்தியமான ஒன்றாக இருக்குமா?
இல்லை, இது சாத்தியமில்லை. சாத்தியமாக இருக்குமாக இருந்தால் உலக ஒழுக்கு மாறும். சில வேளைகளில் சாத்தியம் என்பது, அதாவது காலம் என்பது எதை தரும் என்பதை யாருமே தீர்மானிக்க முடியாது. இந்த பிரபஞ்சம் புதினம், அந்த ஒரு புதினமானது, அதில் இந்த காலம் நடத்துகின்ற செயற்பாடுகள் என்பன சில வேளைகளில் பல மாறுதல்களை தரக்கூடியது. அந்த வகையில் சில வேளைகளில் உலக புதிய உலக ஒழுக்குக்கு ஆஹ் இணையான ஒரு செயற்பாடு ஏற்படும். ஆனால் அதற்குரிய செயற்பாட்டில் இவர் ஈடுபட மாட்டார் என்று நம்பலாம் என்றால், இராணுவ நடவடிக்கைகள் என்பன வெளிநாட்டு பிரசன்னம், இராணுவ பிரசன்னம் என்பதை தான் குறைப்பேன் என்பதை தனது அடிநாத கொள்கையாக தேர்தலின் பொழுது குறிப்பிட்டவர். ஏனென்றால் அமெரிக்கா செலவழிக்கின்ற அந்த பணத்தை ராணுவ வெளிநாட்டு ராணுவ பிரசங்கங்களுக்கு உள்நாட்டில் செலவழித்தால் அவர்களுடைய வறுமை என்பது எங்கேயோ போயிருக்கும், காணாமல் கூட போயிருக்கலாம்.
ம்ஹும்.
எனவே அவ்வாறான ஒருவர் மீண்டும் அந்த இராணுவ செலவினங்களுக்கு வழிவகுப்பாரா என்றால் இல்லை. ஆனால் இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால் ராம், அவருடன் கூட்டிணைந்துள்ளவர்கள் கூட இந்த அதாவது பில்லியனர்ஸ் இப்பொழுது அல்லது மல்டி மில்லியனர்ஸ், இப்பொழுது விவேக் ராமசாமியாக இருக்கலாம் அல்லது ஈலோன் மாஸ்காக இருக்கலாம், இவர்கள் எல்லாம் இந்த ஆட்சிகளில் செலுத்த போகின்ற அதிகாரம் என்பது இந்த அமெரிக்காவின் போக்கில் பல மாறுதல்களை கொண்டு வரப்போகின்றது. அல்லது அவர்களே சில நாடுகளில் பிளவுபட்டு போவார்கள் என்றால் முரண்பாடுள்ள தலைவர்களாக மாறக்கூடியது என்றால் பணத்தின் மீதான நம்பிக்கையில் இணைந்த ஒருவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் கூறுங்கள்,
சரி, ஆமாம். இதே நேரத்தில் இன்று கனேடிய பிரதமர் வெளியிட்டிருக்கின்ற இந்த சமூக வலைத்தள பதிவில் கனடாவை பொருளாதாரத்தை கொண்டு அடக்க முடியாது, கனடா தொடர்ந்து பொருளாதாரத்தில் பலமிக்க ஒரு நாடாகத்தான் இருக்கின்றது என்ற ஒரு கருத்தை வைத்திருக்கின்றார். இதன் மூலமாக கனேடிய பிரதமர் சொல்ல வருகின்ற செய்தி என்ன?
கனேடிய பிரதமர் தற்பொழுது அதாவது ஒரு தனது பதவி விலகலின் பிறகும் இப்பொழுதும் காபாந்து பிரதமராக, அதாவது வந்து அடுத்த லிபரல் கட்சி தலைவர் தெரிவு செய்யும் வரையுமான பிரதமராக இருக்க போகின்றார். குறிப்பாக இன்னும் ஒரு மூன்று மாதங்களுக்கு அது தொடர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதன் போதான அவரது நடவடிக்கைகள், அவரது ஆளுமையை சில வேளைகளில் சர்வதேச மட்டத்தில் அவருக்கான ஒரு பதவி நியமனங்கள் அல்லது ஆளுமை குறித்த ஒரு கட்டமைப்புகள், அதிகாரம் செலுத்தல் போன்றவற்றிற்கான இத்தியாதிகளுக்கு இடம்பெறக்கூடியதாக அவரது கருத்து பதிவுகள் தற்பொழுது இடம்பெறுகின்றன. அவர் குறிப்பிட்ட விடயங்கள் உண்மை. கனடா ஆனது ஒரு அதாவது வந்து தன்னிச்சையான பொருளாதார நடவடிக்கைகளையும் முனைப்புகளையும் கொண்ட ஒரு நாடு. அது யாருடன் இணையும், யாருடன் எவ்வாறான பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதில் எந்தவித கட்டுப்பாடுகளையுமே அது ஏற்றுக்கொள்வதில்லை பிற நாடுகளில் இருந்து. அத்தோடு கனடாவின் பொருளாதாரம் அமெரிக்காவுடனான அதிக, அதாவது உலகிலேயே நீண்ட எல்லையை கொண்ட ஒரு, அதாவது அமெரிக்காவினுடனான பெரிய எல்லையை கொண்ட நாடாக மாத்திரம் இருப்பதல்ல, ஒரு நாளுக்கு சுமார் இரண்டு பில்லியன் டாலர்கள் போக்குவரத்துக்கள் பரிமாற்றங்கள் இடம்பெறுகின்ற ஒரு பாரிய பொருளாதார பிணைவுள்ள நாடு. அதிலும் குறிப்பாக இந்த ஓட்டோ செக்டர் என்கின்ற வாகனங்கள் உற்பத்தி மற்றும் உணவுப் பொருட்கள் மற்றும் இந்த இறைச்சி போன்றவற்றில் ஆன தொடர்பு என்பது பாரிய அளவான தொடர்பு. எனவே ஒன் ஒரு நாடு மற்ற நாடை விட்டு இந்த விவகாரங்களில் செல்வது என்பது தவிர்க்க முடியாத விடயம். ஆனால் பொருளாதாரத்தை வைத்து கட்டுப்படுத்துவது என்பது நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஒரு விடயமாக மாறும் என்று சொன்னால், தற்பொழுது இந்த சந்தைப்படுத்தல் அல்லது சந்தை வருகை என்பது இதர நாடுகளில் இருந்து கூட அமெரிக்காவின் கால எல்லைக்குள் அல்லது நேர எல்லைக்குள் வரக்கூடிய தன்மையை பெற்றிருக்கின்றது. அதாவது டிராபிக்கல் கண்ட்ரிஸ் எனப்படுகின்ற தென்னாப்பிரிக்க நாடுகள் அல்லது தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து அல்லது ஈவன் மெக்சிகோ போன்ற நாடுகளில் இருந்தெல்லாம் அந்த பொருட்கள் வரக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுள்ளது. அதுவும் அந்த ட்ராபிக்கல் ஃபுட் எனப்படுகின்ற எங்களுடைய ஆசிய அல்லது தென்னாசிய மக்களின் உணவுகள் கூட தாராளமாக கிடைக்கின்ற தன்மை இருக்கின்றது. முன்னர் அவ்வாறான ஒரு தன்மை என்பது சாத்தியப்படாத ஒன்றாக இருந்தது. எனவே அந்த
சரி, இந்த விடயம் என்பது கனடாவுக்கு உகந்தது அல்ல என்பதனை முதல் தரம் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த பொழுதே கனேடிய அரசியல்வாதிகள் எல்லோரும் உணர்ந்திருப்பார்கள். இருந்த போதிலும் அதற்கு எல்லாம் செவிசாய்ப்பது போன்று மௌனம் காத்துவிட்டு இப்பொழுது கனேடிய பிரதமர் வெளிப்படையாக அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவிப்பதற்கான காரணம் என்று நீங்கள் இதனை பார்க்கின்றீர்கள். இதனை உடனடியாக அவர் செய்திருந்தால் அதனுடைய வீரியத்தன்மை இன்னும் அதிகமாக இருந்திருக்கும் அல்லவா?
இல்லை, ஆரம்ப காலத்தில் இது ஒரு பகுதியாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அதன் தொடர்ச்சியான அந்த வன்மம் நிறைந்த நடவடிக்கைகள் மூலம் அது சாத்திய பா பாடுள்ள விடயமாக ஆக்குவதற்கு முயற்சிப்பதற்கான காரணம் உண்மையிலேயே அவர் அவ்வாறு ஒரு நாளும் செய்ய போவதில்லை, செய்யவும் முடியாது. ஆனால் அவருடைய திட்டம் என்பது கிரீன்லாந்து மற்றும் பனாமா, அதாவது வந்து பனாமா கேனல் எனப்படுகின்ற பனாமா கால்வாய் சில வேளைகளில் தடைப்பட்டால் கூட இங்கே உள்ள பிரச்சனை என்னென்றால் இந்த நொதர்ன் சீ ரூட் எனப்படுகின்ற ஆர்டிக் ரூட், அதாவது வந்து சுயஸ் கால்வாயின் பாவிப்பை தவிர்த்து மேற்கொள்ளக்கூடிய ஆசியாவில் இருந்தும் ஐரோப்பாவில் இருந்தும் மேற்கொள்ளக்கூடிய பொருளாதார கப்பல்கள் அல்லது எந்த தேவைக்கான கப்பல்கள் பயணிப்பு என்பதும் இந்த நொதர்ன் சீ ரூட் எனப்படுகின்ற இந்த ஆர்டிக் ரூட் மூலம் மிகவும் இலகுவாகவும் பொருளாதார சேமிப்பாகவும் மேற்கொள்ளப்படக்கூடிய தன்மை இருக்கின்றது. இதன் பொழுது அமெரிக்காவுக்குள்ள சிக்கல் என்னவென்றால் கனடாவுக்கு பெரும்பான்மையான நிலைமை சாதகமாக அமையும், மற்றது கனடா கனடாவை அனுசரித்து போகும். இதற்கு என்ன காரணம் என்னவென்றால் கனடாவினுடைய பூர்வீக குடிகள் உள்ள இடங்களாகவும் மற்றும் கனடாவின் துறைமுகங்கள் தேவையான இடங்களாகவும் மற்றும் இந்த வலு மற்றும் சக்திகள் மற்றும் மீன்பிடி போன்றவற்றில் கனடா தான் அந்த இடங்களில் ஆதிக்கம் செலுத்துவது காரணமாகவும் இது வந்து நிச்சயமாக அவர்கள் கனடாவுடன் ஒத்து போக வேண்டிய தன்மையை ஏற்படுத்துகின்றது. இது அமெரிக்காவுக்கு ஒரு கசப்பான உண்மையாக இருக்கின்றது. அதன் காரணமாக கூட இவ்வாறான ஒரு சிறிய அழுத்தங்களை மேற்கொண்டு ஒரு பரந்துபட்ட அல்லது சம தலைமையை ஏற்படுத்துவதற்கான முயற்சியாக நாங்கள் பார்க்கலாம் என்று சொன்னால் சம பங்காளியாக வருவதற்கான முயற்சியாக இதனை பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் கதைத்திருந்தது போல கனடா உண்மையிலேயே ஒரு குழுவை நியமிக்க வேண்டிய தேவையில் தற்போது இருக்கின்றது. நாங்கள் அதனை எதிர்பார்க்கலாம். ஜஸ்டின் ட்ரூடோ மிக விரைவில் அவ்வாறான ஒரு குழுவை அமைப்பார் என்று. இந்த நொதர்ன் சீ ரூட் அதன் சாத்திய கூறுகளும் அதற்குரிய தேவைகளும் அதற்குரிய கட்டுமானங்களும் இதுதான் இதற்குரிய அடிப்படை காரணமாக இருக்கும் என்பதை நான் சிலேடையாக சிந்திக்கின்றேன். ஆனால் சில வேளைகளில் வேறு காரணங்களும் இருக்கலாம்.
டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். கனடாவினுடைய கடலை அண்டிய பகுதிகளில் ஏனைய நாடுகளினுடைய பிரசன்னம் அல்லது அதனுடைய கண்காணிப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்தையும் அவ்வாறான ஒரு விடயத்தை கட்டுப்படுத்துவதற்கு கனடாவை மையமாக வைத்து அவர் அணுகுகின்றாரோ என்ற ஒரு கேள்வியும் எழுகிறதல்லவா?
இல்லை, அது நிச்சயமாக உண்மை இருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றது சீனாவை. சீனா தான் இப்பொழுது பொருளாதார எதிரியாக மாறி வருகின்றது. ரஷ்யா இந்த போரில் ஈடுபட்டபடியால் உக்ரைன் போரில் அதனுடைய தன்மை, அதனுடைய அதாவது வந்து கட்டுமானம் என்பது தற்பொழுது சீனாவுடனான அளவுக்கு செல்லக்கூடியதாக இல்லை. இருந்த பொழுதிலும் சீனாவின் ஆமாம் இருக்கின்றது, சீனாவின் you know கடற்ப பிரசன்னம் இருக்கின்றது. சீனா இந்த வாயு பலூன்களை கூட, அதாவது வந்து கண்காணிப்பு வேவு பலூன்களை கூட கனடா, அமெரிக்கா போன்ற இடங்களில் செலுத்திய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கின்றன. இவையெல்லாம் உசா துணைக்கு எடுக்கப்படுகின்ற தகவல்களாக இருந்தாலும் உண்மையான தகவலாக இருப்பது எவ்வாறு இந்த கிளைமேட் சேஞ்ச் மூலம் தற்பொழுது ஏற்பட்ட அந்த ஒரு புதிய அணுகுமுறை அல்லது புதிய பாதை திறப்பு ஒன்றுக்கு தாங்கள் பங்களிப்பது. ஏனென்று சொன்னால் கனடா இந்த விவகாரத்தில் முட்டுக்கட்டை வகிக்குமாக இருந்தால் நிச்சயமாக அமெரிக்கா விரும்புவதை செய்ய முடியாது.
ம்ஹும்.
ஏனென்றால் அதிகமாக அந்த அனுகூலம் பெறப்போகின்ற நாடாக அமெரிக்கா இருக்க போகின்றது. அவர்கள் அந்த நேரத்தில் பலமான பணத்தை கனடாவுக்கு செலுத்த வேண்டி வரும் பாதை பய பயணிப்புகளுக்காக. அது குறித்த ஒரு பிரசன்னமாகவும் இருக்கலாம். ஆனால் இதில் ஒன்று நிச்சயமாக விளங்குகின்றது, இவர் போடுகின்ற திட்டம் என்பது நீங்கள் பார்த்தீர்களானால் பனாமா கால்வாய் மற்றும் கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக்குவது, மற்றது கிரீன்லாந்தை கையகப்படுத்துவது, இவையெல்லாம் இந்த கடல் சார்ந்த போக்குவரத்துகளையும் அமெரிக்காவின் பொருளாதாரம், இந்த அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற அவரது நிலைப்பாட்டை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அவர் சீனாவிற்கு எதிரான பொருளாதார நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அல்லது சீனாவை விட மேம்பட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதற்கான உந்துதல்களை செய்கின்றார்கள். இது கனடாவில் நிச்சயமாக ஒரு பேசு பொருளாக மாறும். அடுத்த தேர்தலில் கூட ராம் இது பெரிய ஒரு அங்கத்தை வகிக்க போகின்றது. குறிப்பாக இதனை செய்யக்கூடியவராக அடுத்த கட்சியின் தலைவர், கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் இருப்பாரா அல்லது லிபரலில் வருகின்றவர்கள் இதற்குரிய முனைப்பை செலுத்துவார்களா, டொனால்ட் ட்ரம்பினுடைய அனுசரணை யாருக்கு இருக்க போகின்றது என்பனவெல்லாம் தேர்தலில் ஆதிக்கம் செலுத்த போகின்ற கருத்துக்களாக இருக்க போகின்றன. ஏனென்றால் கடந்த முறை இவர் ப பதவி ஏற்று வந்த பொழுது கூட கனடா மீது அழுத்தங்களை பல வகைகளில் பிரயோகிக்க முயன்ற பொழுதும் அதில் லிபரல் அரசு வெற்றி பெற்றிருந்தது.
ம்ஹும்.
மாற்று அதாவது வந்து ஒப்பந்தங்களை மேற்கொண்டு. அது போன்று இப்பொழுது தான் தோல்வி நிலையை அடைகின்ற நிலையை அடைந்த பொழுதும் அல்லது தனக்கு தனது கட்சியில் நம்பிக்கை இல்லாத நிலை இருந்த பொழுதும் ஜஸ்டின் ட்ரூடோ அமெரிக்க விவகாரத்துக்கான ஒரு குழுவை அமைத்து அதில் தானும் பங்கெடுத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். எனவே அந்த அனுகூலங்கள் சரியாக வந்தால், இப்பொழுது இதில் குறிப்பிட வேண்டிய விடயம் ஜோ பைடனின் கருத்து கூட. ஜோ பைடன் உலகின் முதலாவது தலைவராக ஜஸ்டின் ட்ரூடோவின் விலகலுக்கு பிறகு கூட ஜஸ்டின் ட்ரூடோவின் ராஜதந்திரத்தை புகழ்ந்துள்ளார் அல்லது அவரது சேவையை புகழ்ந்துள்ளார். எனவே அந்த அமெரிக்காவின் அதோ அத்தோடு டொனால்ட் ட்ரம்புடைய ஒரு நெருங்கிய தொடர்பாடல் உள்ளவராக இருந்திருக்கின்றார்.
நன்றி சுரேஷ். மீண்டும் நாங்கள் மற்றொரு சந்தர்ப்பத்திலே பேச இருக்கின்றோம். இதுவரை கலந்து கொண்டமைக்கு நன்றி. சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.